ஹலோ சப்ஸ்கிரைபர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய 35 வயசு ஆயும் கல்யாணம் ஆகாது இருக்கக்கூடிய ஆண்களுக்காக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொங்கு மண்டலம் ஃபுல்லாக தேடி எங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலிமா எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்திலே 35 வயசுக்கு மேலே இருக்க பெண்கள் ஜாதகங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கோங்க. அந்த ஜாதகங்களை இந்த வீடியோவில் நான் வந்து பதிவு செய்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு பொருத்தமான ஜாதகங்கள் எடுத்துகிட்டு எங்களுக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா மேற்கொண்டு நம்ம பேசிக்கலாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பெயர் ஜனனி ஸ்ரீ. படிப்பு பிகாம் சிஏ. பிறந்த தேதி 29/7/1988. நேரம் 4:05 AM. கிழமை வெள்ளி. ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காங்க. தந்தை பெயர் சுப்பிரமணி, தாயின் பெயர் காந்திமதி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் காடை குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் செல்லாண்டி அம்மனுங்க. இவங்க முகவரி அன்னூருங்க. சொத்து விபரம் ஆர்சி வீடு வச்சுருக்காங்க 5 ஏக்கரில். விவசாய பூமி இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற அடிப்படை வசதியுள்ள மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரோஷினி. படிப்பு பிஇ எம்எஸ் எம்பிஏ பிஹெச்டி. பிறந்த தேதி 1/7/1989. நேரம் 3:59 PM. கிழமை சனி. ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் விருச்சகம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் ராமசுவாமிநாதன், தாயின் பெயர் சம்பூரணம். இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் தூரம் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பொன்காளியம்மனுங்க. முகவரி கோவை. சொத்து விபரம் சொந்த வீடு இருக்குதுங்க. சைட் இடங்களும் இருக்குது. சொத்து மதிப்பு 20 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எம்எஸ் படித்த மாப்பிள்ளையை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அகல்யா. படிப்பு பிஇ எம்எஸ். பிறந்த தேதி 6/11/1987. நேரம் 10:18 PM. கிழமை வெள்ளி. ராசி ரிஷபம், நட்சத்திரம் கார்த்திகை, லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, அக்கா ஒருத்தங்க. தந்தை பெயர் வேலுசாமி, தாயின் பெயர் கலைச்செல்விங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் ஆந்தை குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பெரியநாச்சி அம்மனுங்க. முகவரி கோவை. சொத்து விபரம் தோட்டம் 20 ஏக்கர் இருக்குதுங்க. சைட் 5 ஏக்கர் இருக்குதுங்க. வயல் 5 ஏக்கர் இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாப்பிள்ளையை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பூர்ணிமா. படிப்பு பிஇ. பிறந்த தேதி 2/10/1984. நேரம் 2:22 PM. கிழமை செவ்வாய். ராசி தனுஷு, நட்சத்திரம் பூராடம், லக்னம் மகரம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. தந்தை பெயர் ராஜேந்திரன், தாயின் பெயர் பொன்னரசி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் சேரன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் செல்வகுமார சுவாமிங்க. இவங்க முகவரி திருச்செங்கோடுங்க. சொத்து விபரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படிப்பில்னா ஐடி மாப்பிள்ளையை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அம்பிகா. படிப்பு பிஇ எம்பிஏ. பிறந்த தேதி 6/9/1984. நேரம் 5:45 AM. கிழமை வியாழன். ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் சிம்மம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் புகழேந்தி, தாயின் பெயர் சகுந்தலா. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் தோடை கூட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்க முகவரி கோவைங்க. குலதெய்வம் பெரியநாயகி அம்மனுங்க. சொத்து விபரம் சொந்த வீடு இருக்குதுங்க. சொத்து மதிப்பு 10 கோடிங்க. எதிர்பார்ப்பு நல்ல படிப்பு, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் சசிரேகா. படிப்பு MSc MPhil. பிறந்த தேதி 29/10/1988. நேரம் 8:15 PM. கிழமை சனி. ராசி மிதுனம். நட்சத்திரம் திருவாதிரை. லக்னம் ரிஷபம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் பாலசுப்ரமணியம், தாயின் பெயர் திலகமணி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் வெண்டுவங்குளத்தை சேர்ந்தவங்க. இவங்க குலதெய்வம் ஆயி அம்மனுங்க. இவங்க முகவரி சொட்டையம்பாளையம்ங்க. சொத்து விபரம் சொந்த வீடு இருக்குதுங்க. தோட்டம் 5 ஏக்கர் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்த ஜாபில் இருக்க பிஸ்னஸ் பண்ணுற அடிப்படை சொத்து இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுகந்தி. படிப்பு ME. பிறந்த தேதி 27/12/1990. நேரம் 12. கிழமை வியாழன். ராசி மேஷம். நட்சத்திரம் அஸ்வினி. லக்னம் மீனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் நல்ல சிவம், தாயின் பெயர் ஆச்சியம்மாளுங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் சாத்தந்தை குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் தாச கோவிலுங்க. முகவரி ஊத்துக்குழிங்க. சொத்து விபரம் 5 ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. 23 சென்ட்டு வச்சுருக்காங்க. சொத்து மதிப்பு 6 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடியில் வேலை செய்கிற நல்ல குடும்ப மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. பெயர் மகேஸ்வரி. படிப்பு BE ME PhD. வேலை ஆராய்ச்சி நிறுவனம் அமெரிக்காங்க. இவங்க பிறந்த தேதி 5/10/1987. நேரம் 3:29 AM. கிழமை திங்கள். ராசி கும்பம். நட்சத்திரம் சதயம். லக்னம் சிம்மம்ங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் குமாரசாமி, தாயின் பெயர் லட்சுமிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் வெண்டுவன் குலத்தை சேர்ந்தவங்க. இவங்க முகவரி கோபிங்க. சொத்து விவரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படிப்பு, அமெரிக்க வேலை மட்டும், பூமி இருந்தால் இல்லைனாலும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பெயர் சங்கவி. படிப்பு MBA IT. பிறந்த தேதி 19/8/1989. ராசி மீனம். நட்சத்திரம் உத்திராடத்தி. லக்னம் தனுஷ்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் கந்தசாமி, தாயின் பெயர் தனுஷ்கோடி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் மணியன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் முத்தூருங்க. முகவரி திருப்பூர். சொத்து விபரம் சொந்த வீடு இருக்குதுங்க. நிலம் 6 ஏக்கர் வச்சுருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 30 கோடிங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்க எனி டிகிரி படித்து ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரம்யபிரியா. படிப்பு பிடெக். பிறந்த தேதி 23/5/1988. நேரம் 5:56 AM. கிழமை திங்கள். ராசி சிம்மம். நட்சத்திரம் மகம்ங்க. லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருவருங்க. தந்தை பெயர் ரத்னசாமி, தாயின் பெயர் ஜோதிமணி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் காடை குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் செல்வநாயகி அம்மனுங்க. முகவரி சத்திங்க. சொத்து விபரம் பூமி 7 ஏக்கர் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு பூமி 7 ஏக்கருக்கு மேலே வச்சுருக்கிற நல்ல குடும்பத்தில் இருக்கிற பையனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் லோகாம்பாள். படிப்பு MBA. பிறந்த தேதி 23-11-1976. நேரம் 10:30 PM. ராசி தனுஷு, நட்சத்திரம் மூலம், லக்னம் கடகம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பெயர் ராஜம்மாள். இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் மணியன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் முத்தூர் குப்பண்ணசாமிங்க. முகவரி ஈரோடுங்க. சொத்து விபரம் 6 ஏக்கர் நிலம் வச்சுருக்காங்க. மற்றவை நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து வேலையில் இருக்க முதல் மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கன்னிகா. படிப்பு MCA. பிறந்த தேதி 7-8-1990. நேரம் 8:07 AM. கிழமை செவ்வாய். ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் சிம்மம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. தந்தை பெயர் சுந்தரம், தாயின் பெயர் சுசீலாமணி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கூரை குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் கொளப்பனூர் அங்காளம்மனுங்க. இவங்க முகவரி கோபிங்க. சொத்து விவரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கிருத்திகா. படிப்பு MSc. பிறந்த தேதி 16-3-1986. நேரம் 12:55 PM. கிழமை ஞாயிறு. ராசி ரிஷபம், நட்சத்திரம் கார்த்திகை, லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க சகோதரர் ஒருத்தங்க. தந்தை பெயர் நடராஜன், தாயின் பெயர் லோகநாயகி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பெருங்குடி குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வாங்கலம்மனுங்க. முகவரி கோயம்புத்தூருங்க. சொத்து விவரம் 5 ஏக்கர் விவசாய பூமி வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தீபகலா. படிப்பு MSc. பிறந்த தேதி 27-11-1990. நேரம் 12:20 AM. கிழமை செவ்வாய். ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாத்தி, லக்னம் சிம்மம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பெயர் கமலம். இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பைரன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பொன்காளியம்மனுங்க. இவங்க முகவரி கோபிங்க. சொத்து விவரம் சொந்த வீடு வச்சுருக்காங்க. கடை இருக்குதுங்க. அரை ஏக்கர் பூமி வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு பூமி 5 ஏக்கருக்கு மேலுள்ள மணமகனாகவும் நல்லா படிச்சிருக்கிற மணமகனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அனுஸ்ரீமதி. படிப்பு CA. பிறந்த தேதி 7-8-1987. நேரம் 2 PM. கிழமை வெள்ளி. ராசி தனுஷு, நட்சத்திரம் பூராடம், லக்னம் விருச்சகம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. தந்தை பெயர் முத்துசாமி, தாயின் பெயர் சாவித்ரி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் முழுகாதன் குலத்தை சேர்ந்தவங்க. வரி காரே கவுண்டன் பாளையம்ங்க. இது விபரம் 11 ஏக்கர் வச்சுருக்காங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு லா CA படித்த மாப்பிள்ளையை எதிர்பார்க்குறாங்க. 10 ஏக்கர் பூமி மேல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பெயர் ஜனனி. படிப்பு BE EEE. பிறந்த தேதி 8-11-1994. நேரம் 2:04 PM. கிழமை செவ்வாய். ராசி தனுஷு, நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் கும்பம்ங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தர் இருக்காங்க. தந்தை பெயர் முருகேசன், தாயின் பெயர் சந்திரமணிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் செல்லங்கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் சின்னம்மன் பெரியம்மனுங்க. முகவரி ஈரோடுங்க. சொத்து விபரம் சொந்த வீடு இருக்குதுங்க.
எதிர்பார்ப்பு அடிப்படை சொத்துள்ள நல்லா படித்திருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரீத்தி. படிப்பு சிஏ. பிறந்த தேதி 2/11/1989. நேரம் 8:05 PM. கிழமை வியாழன். ராசி தனுஷு. நட்சத்திரம் மூலம். லக்னம் ரிஷபம்ங்க. இவங்க கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் கந்தசாமி, தாயின் பெயர் சாந்தி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கூரை குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பொன்காளியம்மனுங்க. முகவரி திருப்பூர். சொத்து விபரம் 10 கோடி இருக்குதுங்க. அப்பார்ட்மெண்ட் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்திருக்கிற அல்லது தொழில் இல்லைன்னா ஆடிட்டிங் செய்கிற மாப்பிள்ளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் உமாதேவி. படிப்பு எம்சிஏ. பிறந்த தேதி 26/4/1990. நேரம் 3:50 PM. கிழமை வியாழன். ராசி ரிஷபம். நட்சத்திரம் கிருத்திகை. லக்னம் கன்னிங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் சாமியப்பன், தாயின் பெயர் கனகவள்ளி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பைரன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் அன்னமார் கோவிலுங்க. சொத்து விபரம் தோட்டம் 6 ஏக்கர் வச்சுருக்காங்க. சொத்து மதிப்பு 60 கோடிங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நித்யானந்தி. படிப்பு பிடெக். பிறந்த தேதி 19/9/1985. நேரம் 1:20 PM. கிழமை வியாழன். ராசி விருச்சகம். நட்சத்திரம் அனுஷம். லக்னம் தனுஷ்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் தங்கமுத்து, தாயின் பெயர் அமிர்த கௌரிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கண்ணன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி கவுந்தப்பாடிங்க. சொத்து விபரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரம்யா. படிப்பு எம்பிஏ. பிறந்த தேதி 20/4/1989. நேரம் 11:10 AM. கிழமை வியாழன். ராசி கன்னி. நட்சத்திரம் சித்திரை. லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பெயர் ராஜஸ்லோகனா. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் செம்மன் குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் லிங்கேஸ்வரருங்க. சொத்து விபரம் தோட்டம் 3 ஏக்கர் வச்சுருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 2 கோடிங்க. எதிர்பார்ப்பு சாஃப்ட்வேர் சைடில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சந்தியா. படிப்பு ஐடி எம்சிஏ. பிறந்த தேதி 1/1/1990. நேரம் 12:40 PM. கிழமை திங்கள். ராசி கும்பம். நட்சத்திரம் சதயம். லக்னம் மீனம்ங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் சாமிநாதன், தாயின் பெயர் விஜயலட்சுமி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் காடை கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் செல்வநாயகி அம்மனுங்க. முகவரி சத்திங்க. சொத்து விபரம் சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு ஐடி அப்படி இல்லைன்னா பூமி வச்சிருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கிருஷ்ணவடிவு. படிப்பு எம்ஏ பிடெக். பிறந்த தேதி 25/9/1986. நேரம் 1:35 AM. கிழமை வியாழன். ராசி ரிஷபம். நட்சத்திரம் மிருகசிரிடம். லக்னம் கடகம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் பொன்னுச்சாமி, தாயின் பெயர் பாவாத்தாள். இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் விளையன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் சிவகிரி பொன்காளியம்மனுங்க. முகவரி கொடுமுடிங்க. எதிர்பார்ப்பு நல்ல வேலையில் இருக்க, பூமி 3 ஏக்கர் வச்சிருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் இந்துஜா. படிப்பு MBBS. பிறந்த தேதி 28/8/1989. நேரம் 5:40 PM. கிழமை திங்கள். ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் மகரம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் இளங்கோ, தாயின் பெயர் சாந்திங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கண்ணன் குலத்தை சேர்ந்தவங்க. இவங்களோட குலதெய்வம் சொக்கநாச்சி அம்மனுங்க. முகவரி ஈரோடுங்க. சொத்து விபரம் 1.5 ஏக்கர் பூமி வச்சுருக்காங்க. 2 ஓன் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க. 10 ஏக்கரில் தோட்டம் இருக்குதுங்க. மொத்த சொத்து மதிப்பு 20 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு மெடிக்கல் இல்லைன்னா நான் மெடிக்கல் பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கவிதா. படிப்பு BPT physiotherapist. பிறந்த தேதி 5/5/1983. நேரம் 10:25 PM. கிழமை வியாழன். ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் தனுஷ்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காங்க. தந்தை பெயர் முத்துசாமி, தாயின் பெயர் பாக்கியம்ங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கண்ணன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் சொக்கநாச்சி அம்மனுங்க. முகவரி ஈரோடுங்க. சொத்து விபரம் தோட்டம் 2 ஏக்கர் வச்சுருக்காங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. 2 பிளாட் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு PG doctor எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தீபசங்கரி. படிப்பு MBBS MD. பிறந்த தேதி 21/7/1981. நேரம் 4:31 PM. ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராட்டத்திங்க. லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. தந்தை பெயர் லிங்கசாமி, தாயின் பெயர் ரங்கநாயகி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் தூரன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் மொடக்குறிச்சி கரிகாளி அம்மனுங்க. முகவரி ஈரோடுங்க. சொத்து விபரம் 15 ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. மற்றவை நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டாக்டர் லைனில் இருக்கிற மாப்பிள்ளையை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுமதி. இவங்க மறுமணம்ங்க. படிப்பு MDS. பிறந்த தேதி 20/3/1988ங்க. நேரம் 6:50 PM. ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் கன்னிங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க, தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் கருப்பண்ணன், தாயின் பெயர் பழனியம்மாள். இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் காடை கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் சோழியம்மனுங்க. இவங்க முகவரி கரூருங்க. சொத்து விபரம் 12 ஏக்கர் நிலம் வச்சுருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 10 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு மெடிக்கல் இல்லைன்னு நான் மெடிக்கல் பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சிந்து. படிப்பு MBBS MD. பிறந்த தேதி 14/7/1989. நேரம் 4:29 AM. கிழமை வெள்ளி. ராசி விருச்சகம், நட்சத்திரம் விஷாகம், லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் தண்டபாணி, தாயின் பெயர் ராஜலட்சுமி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் வண்ணக்கன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி வெள்ளங்கோயிலுங்க. சொத்து விபரம் 20 ஏக்கர் நிலம் வச்சுருக்காங்க. சொத்து மதிப்பு 20 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு USA, UK foreign ஃபைலை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் உமா மகேஸ்வரி. படிப்பு MBBS DNB. பிறந்த தேதி 26/4/1990. நேரம் 2:44 PM. கிழமை வியாழனுங்க. ராசி மேஷம், நட்சத்திரம் கார்த்திகைங்க. லக்னம் சிம்பம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் சுப்பிரமணியம், தாயின் பெயர் சம்பூர்ணம்ங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் செங்கணன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் மத்தூரம்மனுங்க.
முகவரி திருப்பூருங்க. சொத்து விவரம் 50 ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. மற்றவை நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு மெடிக்கல் லைன்லேருந்து மாப்பிள்ளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சந்தியா, படிப்பு பிடிஎஸ், பிறந்த தேதி 29/5/1985, நேரம் 7:25 AM, கிழமை புதன், ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் பெரியசாமி, தாயின் பெயர் பரிமிளா தேவி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் மணியன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி பரமத்தி வேலூருங்க. சொத்து விவரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பிஇ, எம்பிபிஎஸ், டாக்டர், இன்ஜினியர் படித்த மாப்பிள்ளை எதிர்பார்க்குறாங்க. அதோட பூமியும் 7 ஏக்கர் வச்சுருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுகன்யா, படிப்பு எம்பிபிஎஸ், பிறந்த தேதி 14/8/1986, நேரம் 12:26 AM, ராசி விருச்சிகம், நட்சத்திரம் அனுஷம்ங்க, லக்னம் ரிஷபம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் சதாசிவம், தாயின் பெயர் சசிகலா தேவிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் ஈஞ்சன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் தம்பிராம்பட்டி அம்மனுங்க. முகவரி திருப்பூருங்க. சொத்து விபரம் பூமி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்றவை நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு மறுமணம் மாப்பிள்ளை எதிர்பார்க்குறாங்க. குழந்தை இல்லாமல் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பெயர் திவ்ய ரூபிணி, படிப்பு எம்பிபிஎஸ், பிறந்த தேதி 23/8/1985, நேரம் 3:24 AM, கிழமை வெள்ளிங்க, ராசி விருச்சகம், நட்சத்திரம் விஷாகம், லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. தந்தை பெயர் சிதம்பரம், தாயின் பெயர் மல்லிகாங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் முழுக்காதன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி காங்கேயங்க. சொத்து விவரம் 30 கோடிக்கு மேல்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எம்பிபிஎஸ், எம்டி படித்த மாப்பிள்ளையை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜான்சி ராணி, படிப்பு எம்பிபிஎஸ், பிஜி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி 5/8/1990, நேரம் 12:12 AM, கிழமை ஞாயிறுங்க, ராசி தனுஷு, நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் மேஷம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தர், தம்பி ஒருத்தங்க இருக்காங்க, அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் துரைசாமி, தாயின் பெயர் சாமியாத்தாளுங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பெரியன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வாகை தொழுவு அம்மனுங்க. முகவரி ஈரோடுங்க. சொத்து விபரம் மொத்தம் 7 கோடி வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு டாக்டர் இல்லை நான் மெடிக்கல் ஃபைலை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மினி மாதேஸ்வரிங்க, படிப்பு எம்எஸ்ங்க, பிறந்த தேதி 11/3/1988ங்க, நேரம் 9:03 PM, கிழமை வெள்ளிங்க, ராசி தனுஷு, நட்சத்திரம் மூலம்ங்க, லக்னம் துலாம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் டாக்டர் கே மாதேஸ்வரனுங்க, தாயின் பெயர் ஸ்ரீகலாங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கண்ணன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோவைங்க. சொத்து விவரம் 100 கோடி வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு எம்பிபிஎஸ் படித்த இல்லைன்னா எம்பிஏ படித்த மாப்பிள்ளை எதிர்பார்க்குறாங்க. சொத்து மதிப்பு 90 கோடியிலிருந்து 100 கோடியில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் மைதிலி. மறுமணம். படிப்பு எம்ஃபில். பிறந்த தேதி 19/2/1989. நேரம் 11:10 AM. கிழமை ஞாயிறு. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் மேஷம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் சுப்பிரமணியன், தாயின் பெயர் சரஸ்வதி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பைரன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பொன்னியம்மனுங்க. முகவரி கவுந்தப்பாடிங்க. சொத்து விவரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படிப்பு, நல்ல வேலையில் இருக்க அல்லது தொழில் பண்ணுற மாப்பிள்ளையை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தமிழரசி. படிப்பு MA. பிறந்த தேதி 15/9/1979. நேரம் 10:30 AM. கிழமை சனி. ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்னம் விருச்சகம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பெயர் சுப்பாத்தாள். இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் அந்துவன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் செல்வநாயகி அம்மனுங்க. முகவரி சத்திங்க. சொத்து விவரம் நேரில்னு சொல்லியிருக்காருங்க. எதிர்பார்ப்பு மறுமணம், நல்ல குடும்பத்து மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுதா. படிப்பு BE MBA. பிறந்த தேதி 7/9/1984. நேரம் 6:45 PM. கிழமை வெள்ளிங்க. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் கும்பம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் ரங்கநாதன், தாயின் பெயர் சுப்புலட்சுமி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பயிரன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் கரியகாளி அம்மனுங்க. முகவரி கோபிங்க. சொத்து விவரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்க, நல்ல வேலையில் இருக்க மகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சரண்யா. மறுமணம். படிப்பு BE. பிறந்த தேதி 11/11/1989. நேரம் 5:45 AM. கிழமை சனி. ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் துலாம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் ரத்னசாமி, தாயின் பெயர் புனிதவள்ளிங்க. குலதெய்வம் கரியகாளி அம்மனுங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் ஓதாளங்கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி அவினாசிங்க. சொத்து விபரம் பூமி 6 ஏக்கர் வச்சுருக்காங்க. காலியிடம் 9 சென்ட் இருக்குதுங்க. மற்றவை நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு சாஃப்ட்வேர் இல்லைன்னா பிஸ்னஸ் செய்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கீதா. படிப்பு BBM. பிறந்த தேதி 27/7/1983. நேரம் 7:55 AM. ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் சிம்பம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பெயர் சாந்தாமணி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் ஓதாளங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் கரியகாளி அம்மனுங்க. முகவரி திருப்பூர். சொத்து விபரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படிப்பு ப்ளஸ் சொந்த தொழில் வச்சிருக்க நல்ல மாப்பிள்ளையை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கண்மணி. படிப்பு BSc. பிறந்த தேதி 11/1/1982. நேரம் 4:56 AM. கிழமை திங்கள். ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் தனுஷுங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் பழனியப்பன், தாயின் பெயர் தனபாக்கியம்ங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பிள்ளன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் அழகுநாச்சி அம்மனுங்க. முகவரி ஈரோடு. சொத்து விபரம் வீடு இருக்குதுங்க. ஒர்க் ஷாப் வச்சுருக்காங்க. சொத்து மதிப்பு 3 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் கலைசெல்வி. படிப்பு பிகாம் எம்பிஏ. பிறந்த தேதி 22/6/1989. நேரம் 11:26 AM. கிழமை வியாழன். ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் சிம்பம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் ஆறுசாமி, தாயின் பெயர் ஜோதிமணிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் சேரன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் தங்கம்மன் கோவிலுங்க. முகவரி கோவைங்க. சொத்து விபரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் இளவரசி. படிப்பு எம்பிஏ. பிறந்த தேதி 24/12/1984. நேரம் 12:15 AM. கிழமை திங்கள். ராசி தனுஷு, நட்சத்திரம் பூராடம், லக்னம் கன்னிங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் காளிமுத்து, தாயின் பெயர் சரோஜினி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் சேரன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பொன்காளியம்மனுங்க. முகவரி நாமக்கல். சொத்து விபரம் 2 ஏக்கர் நிலம் வச்சுருக்காங்க. வீடு 3 வச்சுருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 3 கோடிங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற எனி டிகிரி படித்த மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ராதிகா. படிப்பு எம்எஸ்சி பிஎட். பிறந்த தேதி 16/10/1987. நேரம் 1:58 AM. கிழமை புதன். ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை, லக்னம் கன்னிங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. தந்தை பெயர் மாரிமுத்து, தாயின் பெயர் விஜயலட்சுமி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் செல்லன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் செல்லியம்மனுங்க. முகவரி ஈரோடுன்னு சொல்லியிருக்காங்க. சொத்து விபரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் காளியம்மாள் என்கிற இளவரசி. மறுமணம்ங்க. படிப்பு எம்பிஏ. பிறந்த தேதி 24/12/1984. நேரம் 12:15 AM. கிழமை ஞாயிறு. ராசி தனுஷு, நட்சத்திரம் பூராடம், லக்னம் கன்னிங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் காளிமுத்து, தாயின் பெயர் சரோஜினிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் சேரன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பொன்காளியம்மனுங்க. முகவரி நாமக்கல். சொத்து விபரம் விவசாய பூமி 2 ஏக்கர் வச்சுருக்காங்க. சொந்த வீடு 3 இருக்குதுங்க. சொத்து மதிப்பு 3 கோடிங்க. பார்ப்பு சமமான படிப்பில் இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. சாஃப்ட்வேராக இருந்தாலும் சரின்னு சொல்கிறாங்க. வெளிநாடு செல்லவும் விருப்பம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பெயர் நித்யா. படிப்பு எம்பிஏ. பிறந்த தேதி 11/8/1989. நேரம் 1:55 PM. கிழமை வெள்ளி. ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம், லக்னம் விருச்சகம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் கலைக்கண்ணன், தாயின் பெயர் தமிழ்செல்வி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கண்ணன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் கரியகாளி அம்மனுங்க. முகவரி நாமக்கல்ங்க. சொத்து விபரம் மொத்தம் 30 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்க எனி டிகிரி படித்த மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் இந்துமதி. படிப்பு பிஇ சிஎஸ்சி. பிறந்த தேதி 11/9/1986. நேரம் 2:27 AM. கிழமை வியாழன். ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் கடகம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் குப்புசாமி, தாயின் பெயர் சாந்தாமணி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் மணியன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் குப்பண்ணசாமிங்க. முகவரி முத்தூருங்க. சொத்து விபரம் பூமி 15 ஏக்கர் வச்சுருக்காங்க. 2 மில் வாடகைக்கு விட்டுருக்காங்கங்க. எதிர்பார்ப்பு சாஃப்ட்வேர் பிஇ எம்இ படித்த மாப்பிள்ளைகளை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் ஜெயசித்ரா. படிப்பு MCA. பிறந்த தேதி 10/12/1978. நேரம் 10:40 PM. கிழமை ஞாயிறு. ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் சிம்மம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பெயர் கமலம்ங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் முழுகாதன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் காடைஈஸ்வரருங்க. முகவரி நசியனூருங்க. சொத்து விபரம் மொத்த சொத்து மதிப்பு 6 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு அடிப்படை சொத்து இருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் புஷ்பவள்ளி. படிப்பு BE. பிறந்த தேதி 18/11/1976. நேரம் 5:45 PM. ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் ரிஷபம்ங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காங்க. தந்தை பெயர் தனசாமி, தாயின் பெயர் பூங்கோதைங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பொருள் தந்த குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பிடாரி அம்மனுங்க. முகவரி மேட்டூர். சொத்து விபரம் சொந்த வீடு இருக்குதுங்க. காளிமனை வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் இருக்க மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரம்யா. படிப்பு BE. பிறந்த தேதி 24/6/1988. நேரம் 10 AM. கிழமை வெள்ளி. ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை, லக்னம் சிம்மம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் சுப்பிரமணியன், தாயின் பெயர் ராணிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பொருள் தந்த குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் மலையம்மன் கோவிலுங்க. முகவரி கரூர். சொத்து விபரம் வாடகை வருமானம் 1,30,000ன்னு சொல்லியிருக்காங்க. சொத்து மதிப்பு 14 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த வெளிநாட்டில் வேலை செய்கிற மாப்பிள்ளையை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஐஸ்வர்யா. படிப்பு BECS. பிறந்த தேதி 31/5/1987. நேரம் 10:51 PM. ராசி கடகம், நட்சத்திரம் புனர்பூசம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காங்க. தந்தை பெயர் அருள், தாயின் பெயர் சுமதிங்க. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் காடை கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் சோழியம்மனுங்க. முகவரி கரூர். சொத்து விவரம் 4 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த முதலார் மறுமணம் செய்த குழந்தை இல்லாத வரனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரியதர்ஷினி. படிப்பு BE. பிறந்த தேதி 18/4/1989. நேரம் 2:55 PM. கிழமை செவ்வாய். ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் சிம்மம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காங்க. தந்தை பெயர் குப்புசாமி, தாயின் பெயர் லட்சுமிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் மணியன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் செல்வகுமார சாமிங்க. முகவரி கோவைங்க. சொத்து விபரம் சொந்த வீடு ஒன்று இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு ஐடி இல்லைன்னா எனி டிகிரி படித்த மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரம்யா தேவி. படிப்பு BE. பிறந்த தேதி 25/2/1989. நேரம் 5:20 AM. கிழமை சனி. ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை, லக்னம் மகரம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் விஜயகுமார், தாயின் பெயர் தனலட்சுமிங்க. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் மணியின் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் செல்லாமி அம்மனுங்க. முகவரி நாமக்கல். சொத்து விபரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படிச்சிருக்க நல்ல வேலையில் இருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் சத்யா. படிப்பு பிஇ. பிறந்த தேதி 24/11/1988. நேரம் 10:55 AM. கிழமை வியாழன். ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் மகரம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க சகோதரர் ஒருத்தர் இருக்காங்க. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பெயர் தேன்மொழிங்க. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் காடை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கருத்தம்பட்டிங்க. சொத்து விபரம், சொத்து மதிப்பு பூமி 7 ஏக்கர் வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஓன் பிஸ்னஸ் செய்கிற, ஐடி ஜாபில் இருக்கிற, பூமி 5 ஏக்கர் வச்சிருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சவிதா. படிப்பு எம்காம் சிஏ எம்ஃபில். பிறந்த தேதி 12/11/1986. நேரம் 9:31 PM. கிழமை புதன்ங்க. ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் செங்கோட்டையன், தாயின் பெயர் வசந்திங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பயிரின் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் மானூர் அம்மனுங்க. முகவரி அரச்சலூருங்க. சொத்து விபரம் பூமி 7 ஏக்கர் வச்சுருக்காங்க. மற்றவை நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு அடிப்படை சொத்து வச்சிருக்க, சொந்த தொழில் செய்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மாலதி. படிப்பு எம்காம் சிஏ எம்ஃபில். பிறந்த தேதி 24/3/1986. நேரம் 11:43 AM. கிழமை திங்கள். ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் மகாதேவன், தாயின் பெயர் சரஸ்வதி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் காடை குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பொன் அழகுநாச்சி அம்மனுங்க. முகவரி ஈரோடு. சொத்து விபரம் பூமி 5 ஏக்கர் வச்சுருக்காங்க. காளிமனை 3 பிளாட் இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு அடிப்படை சொத்து வச்சிருக்க, நல்லா படித்து நல்ல தொழில் இருக்க மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.